சார், ajithkumar கொலை வழக்கு தொடர்பாக நாளைக்கு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இருந்தாலும் அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா தான் மீது வந்து எந்த ஒரு தவறுமே இல்லாத மாதிரி ஒரு விளக்கமெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் பல அதிகாரிகள் தொடர்பு இருப்பதாகவும் தொடர் செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. இதோட பின்னணி என்ன சார்?
சார், இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, போன மாதம் இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு வந்திருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரம் காளிங்கிறது ரொம்ப ஃபேமஸானது. இங்கே சென்னையில் ஒரு பெரியபாளையம், அங்கே மே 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 மேல்மலையனூர் காளி, இந்த மாதிரி அந்த பக்கத்தில் அது மிகவும் பிரபலமான கோயில். அதுக்காக அவங்க வந்திருக்காங்க. வந்தவங்க அவங்களுடைய தாயாரோடு வந்ததாகவும், தாயார் அவங்க ஐ மீன் அப்பா வந்து டெப்டி கலெக்டராக இருந்து இப்போ இது ஓய்வு பெற்றவர். அவருக்கு ஐஏஎஸ் அதிகாரி, இங்கே மெட்ராஸில் சென்னை தலைமைச் செயலகத்திலலாம் நல்ல தொடர்புடைய குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பம் வந்த உடனே என் தாயாருக்கு நடக்க முடியாமல் இருக்காங்க, வீல் சேர் வேணும்னு அதை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். கொடுத்து இந்த காரை அவங்கள கோயில் கிட்ட வரைக்கும் வந்தால் தானே வீல் சேருக்கு அங்கேருந்து போக முடியுங்கிறதுனால உள்ள வரைக்கும் வந்துட்டு இதை பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் வேலியேட் பார்க்கின்பாங்க. ஆனால் இங்கே கேட்டு எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு யாரையா நண்பரை வச்சு பண்ணியிருக்கான்றாங்க. அப்போ திருப்பி வந்தப்போ இவங்க ஐநூறு ரூபாய் கேட்டதாகவும் அவங்க நூறுரூவா தான் கொடுப்பேன்னு தகராறானதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் என்கிறது. இப்போ பிரச்சனை என்னன்னா, மடப்புரம் என்பது மடப்புரத்தில் ஒரு அவுட் போஸ்ட் இருந்திருக்கலாம், அல்லது திருபுவனத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் மடப்புரம் அவுட் போஸ்ட்டில் விசாரிச்சிருக்கணும். அவங்க விசாரிச்சுட்டு இதுக்கு ரொம்ப ஆதாரம் இல்லைன்னு விட்டுட்டாங்களாம். அதன் பிறகாக மாலையில் மானாமதுரை டிஎஸ்பி ஒரு ஸ்பெஷல் டீமை போட ஆறு பேர் வந்து இவரை தூக்கிட்டு போயிட்டு ஒரு கிரவுண்டில் இன்னொரு இடத்துல விசாரிச்சுட்டு கடைசியாக அந்த கோவிலின் இதுக்கு பின்னாடி நந்தவனத்தில் இவர் ஒளிச்சு வச்ச நினைப்பு, அவர் என்ன சொன்னார் நமக்கு தெரியாது, போலீஸ் கொடுக்கறது தான் தெரியும். அவர் இவங்க அடியை தாங்காமல் நான் ஆமாம் நான் தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இங்கே தான் ஒளிச்சு வச்சிருக்கேன் எடுத்தரேன்னு வந்து கூட்டிகிட்டு வந்தப்ப உள்ளே போகிறப்ப நீ ஏற்கனவே அடித்த அடியில் கஷ்டப்பட்டுட்டு தாங்கி தாங்கி நடந்தவர் வெளியில் வரும்போது தூ பொட்டலம் மாதிரி தூக்கிட்டு வந்து கொண்டு போனாங்கன்றாங்க. கிட்டத்தட்ட இது கடத்தல் அண்ட் கொலை, மனித ஆள் கடத்தல் கொலை என்பதற்கு சமமாகும். இது மாதிரி இந்த சம்பவம் முப்பத்தி ஓராவது சம்பவம் என்று ஹென்றி டிஃபானி சொல்கிறார்கள். பத்திரிகை செய்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லுது. இப்போ இந்த சம்பவம் நடந்தது இருபத்தி ஏழுல திருட்டு சம்பவம் க புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டு அன்று அவர் தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார். இதுல எஃப்ஐஆர் போட்டதே முப்பதாம் தேதி தான் வருது. அந்த எஃப்ஐஆர்ல அந்த ஸ்டேஷன் ஆர்டர் பத்திரிகை செய்திகள் படியாக முதல் எஃப்ஐஆர் இவனுடைய மரணத்தை பற்றி போலீஸ் விசாரணையின் போது இவர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போகும்போது ஓட பார்த்தார் என்றும், இவர்கள் அதை இவர் விரட்ட பார்த்தப்போ வலிப்பு வந்து விழுந்து இறந்தார் என்று எஃப்ஐஆர் முதல் எஃப்ஐஆரும், அடுத்த எஃப்ஐஆர் தான் திருட்டா இருக்கு. அப்போ அந்த திருட்டு கேஸுக்கு எஃப்ஐஆரே போடாம, அதாவது திருட்டு என்பதை விட அந்த நகை காணும் என்று சொன்னப்பட்ட குற்றத்திற்கு எஃப்ஐஆர் போடல. எஃப்ஐஆரே போடாம விசாரணை பண்றதுக்கு பேரு கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றதா, கள்ளக்கடத்தல்னு கடத்தல்னு சொல்றதா, ஆள் கொலைன்னு சொல்றதா? இப்போ இதை செஞ்ச உடனே டிஜிபி என்ன பண்ணுறாரு, எல்லா ஸ்பெஷல் டீமையும் காலி. எனக்கு நான் சொல்கிறேன், வெள்ளை அறிக்கை கொடுங்க, எத்தனை ஸ்பெஷல் டீம் இது வரைக்கும் போட்டிருந்தீங்க? ஆச்சா, அடுத்தது உங்களுக்கு இது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இரவு இவர் இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம்னு அந்த ஃபேமிலிக்கு போராட்டம் நடத்துவதாக உறவினர்கள் சேர அந்த உள்ளூர் திமுக மா வட்ட செயலாளர் ஒருத்தர் மா மா மாறன் சேந்தனும் சேந்தன் மாறன் சொல்கிறாங்க. அவர் வந்து பேரம் பேச ஐம்பது லட்சம் ரூபாய் என்றும் அவருக்கு ஹெச்ஆர்என்சியில் வேலை வாங்கி தருவேன் என்று சொன்னதாக ஓடுகிறது. ஆனால் இது இந்த நேரத்தில் அரசு சார்பாக போய் ஹெச்ஆர்என்சியில் அந்த நபரே நேரடியாக இல்லாமல் கான்ட்ராக்ட் ஒர்க்கர், அதனால நேரடியாக ஆவின்லேயே வேலை கொடுக்குறோம், அரசு சார்பாக அஞ்சு லட்சம் அமைச்சரே போகிறார். இப்போ அதுவும் பத்தலை, ஏன்னா இதுக்கு ட்ராக்ஷன் மேலே மேலே வர இதுங்கின உடனே முதலமைச்சர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஃபோன் பண்ணி நடக்கக்கூடாது நடந்தது இப்போ சாரின்னு சொன்னார். சார் சாரி சொல்கிறதுன்னா எத்தனை சாரி சார் சொல்லுவீங்க? ஐம்பத்தி அறுபத்தி எட்டு பேர் மரக்காணத்தில் சார் இதில் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் இருபத்தி எட்டு பேர் செத்தாங்க மரக்காணத்தில். எத்தனை பேருக்கு சார் சாரி சொன்னீங்க? ஹைகோ சென்னை மதுரை highcourt டில் இப்போ கள்ளக்குறிச்சிக்கு மு முடிஞ்சால் முதலமைச்சர் போகணும், அட்லீஸ்ட் இல்லைன்னால் அன்றைக்கி துணை முதல்வர் கூட இல்லை உதயநிதியாவது போகட்டும்னு highcourt நீதிபதி சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் யாரும் போகல. இன்னைக்கு நீங்கள் மக்களுடன் ஸ்டாலின்னு சொல்கிறீங்க. போன முறை நீங்கள் புகார் பெட்டின்னு வாங்கினதெல்லாம் இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியாது. சிஎம்ஓ செல்லுன்னு போட்டு புகார் பெட்டி வாங்கினீங்க, அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இப்போ திருப்பி இதே ஸ்டண்ட் அடித்தா நடக்காது. ஆனால் இன்னும் எட்டு மாதம் இருக்கிறது. வெறும் அந்த ஆயிரம் ரூபா ஸ்கீமு அல்ல லிப்ஸ்டிக் பஸ் எல்லாம் போகாது. மக்களுக்கு நல்லது செய்யுங்கள். நல்லது செய்தால் ஜெயிக்கலாம். இல்லைன்னால் கருணாநிதியுடைய சாதனை ஒரு முறை கூட மீண்டும் ரெண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சதில்லை என்பதை திமுக செய்யும்.